நண்பர்களே, தம்பிகளே, தோழர்களே, பொட்டலூரணியில் கருப்பசாமி கோயில் திடலில் இந்த போராட்ட விளக்க தற்காப்பு நடவடிக்கைகள் குறித்த ஒரு கூட்டத்தை நடத்துவது சிறப்பானது. நம்முடைய ஆன்மீகத்தில் கருப்பசாமி மிகச்சிறந்த போர் தளபதி. தமிழ்நாடு முழுக்க கருப்பசாமி கோயில் இருக்கிறது. எங்கள் ஊர்லேயும் எங்களுக்கும் கருப்பசாமி கோயில் இருக்குது. அது ஒரு பழங்கால தமிழ் போர் மறவராக இருக்கலாம், தளபதியாக இருக்கலாம். அதனால் தஞ்சை மாவட்டத்திலும் உண்டு, பல மாவட்டங்களிலும் உண்டு கருப்பசாமி. தமிழர்களுடைய நிறம் கருப்பு, அவருடைய சாமியும் கருப்பு. அப்படிப்பட்ட ஒரு போர்க்குணமிக்க அரங்கம் இது. இது 240வது நாள் என்று இந்த தொடர் கூட்ட போராட்டத்தை பற்றி விளக்கம் பற்றி நம்முடைய தோழர் சங்கர் நாராயணன் குறிப்பிட்டார். 4 ஆண்டு ஒரு போராட்டத்தை தொடர்ந்து உயிர்ப்போடு வைத்திருப்பது என்பது இந்த சாதாரணம் அல்ல. பொட்டலூரணி மக்கள் ஒரு போர்க்குணம் மிக்கவர்கள், தற்காப்பு உணர்வு மிக்கவர்கள். தங்களுடைய பொது நலனுக்காக தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை விட்டுக் கொடுக்கக்கூடியவர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் திரளாக கூடியிருக்கின்ற நீங்கள். இது எல்லா இடத்திலும் நிகழ்ந்துவிடக்கூடிய செயல் அல்ல. இது பெரிய இந்த ஒற்றுமை என்பது, உங்களுடைய உணர்ச்சி என்பது ஒரு வரலாற்று சாதனை, நம்முடைய தமிழ் இனத்துக்கே பெருமை. இதை மற்ற இடங்களிலும் சொல்லுவோம். இது வெளிப்படுத்தப்படாமல் இருக்கிறது, ஊடகங்களில் சரியாக வரவில்லை, குறிப்பாக தொலைக்காட்சிகளில் சரியாக வரவில்லை இந்த செய்திகள் என்ற வருத்தத்தையும் சங்கர் நாராயணன் அவர்கள் சொன்னார்கள். உண்மையில் மக்கள் மீது அக்கறை இருக்கின்ற ஊடகங்கள் தொலைக்காட்சியிலே இருந்தால் அவர்கள் வந்து இதை எடுத்து வெளிப்படுத்த வேண்டும். அது இது நியாயமா அநியாயமா என்று ஒரு விவாதம் கூட அவர்கள் வைக்கலாம். இந்த போராட்டம் சரியா தவறா என்று விவாதம் கூட வைக்கலாம். கண்டுகொள்ளாமல் புறக்கணிப்பது என்பது மிக மிக ஒரு அது ஒரு வகையான உரிமை மறுப்பு என்றுதான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது.
நீ இங்கே எழுதியிருக்கிற ஒரு அறிக்கையும் கொடுத்தார் சங்கர் நாராயணன், நடந்திருக்கிற நிகழ்ச்சிகளை பற்றி. உரையாடும் போது எல்லாரும் சொல்கிறார்கள், காற்றை சுவாசிக்க முடியவில்லை இந்த ஊர்ல, காற்றை சுவாசிக்க முடியவில்லை, அவ்வளவு நச்சாக வருகிறது. அந்த தொழிற்சாலை என்ன நன்மைக்காக வருகிறதுங்க? 3 மீன் கழிவு தொழிற்சாலைகள் நிலத்தடியில உள்ள போகும்ல, அந்த நிலத்தடியில் அந்த கழிவு நச்சு கழிவு போகும்போது விளைநிலங்கள் இங்கே இருக்குல்ல, விவசாயம் தானே இங்கே முக்கிய தொழில். அந்த விளைநிலங்களுக்கு என்ன வருகிறது? காற்று நச்சாகி சுவாசிக்க முடியவில்லை, அது தெரிகிறது என்கிறார்கள். அப்படி எல்லாம் பலி கொடுத்து இந்த கிராமத்தை, இங்கே உள்ள மக்களை பலி கொடுத்து அது என்ன சாதிக்குது? நமக்கு என்ன சாதிக்குது? அங்கே எவ்வளோ பேர் வேலை செய்வாங்க? 100 பேர் தான் வேலை செய்வாங்க. அந்த 100 பேர் எந்த ஊருக்காரவங்க? 100 இந்திக்காரர்கள் பாதி. மொத்தமே 100 பேருக்கு தான் வேலை. நம்ம ஊர் மக்கள் தொகை எவ்வளோ இருக்கும்? 3000 பேர் மக்கள் தொகை. இந்த 3000 பேர் பாதிப்பது மட்டுமில்லை, அடுத்த ஊருக்கும் பரவும், அடுத்த ஊர் அடுத்த ஊரும் பாதிக்கப்படும், காற்று எங்கும் போகும். ஆனால் ஒரு 3 முதலாளிகள் அவன் வாழணும், அவன் கொள்ளையடிக்கணும் என்று அனுமதிக்கிறார்கள். மக்களுக்கு வேலை வாய்ப்புக்காக அல்ல, தொழில் பெருக்கத்துக்காகவும் அல்ல, அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு லஞ்ச பெருக்கம் இதில் இருக்கும். அதிகாரத்தில் இருப்பவர்கள் லஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருப்பான். லஞ்சம் வாங்குவதையே அரசியலாக்கி கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த மாதிரி கம்பெனிகளை தேடி போய் விருந்து வைத்து அழைத்து வருகிறார்கள். இப்ப சென்னையில நந்தனத்தில் அதுக்கான ஒரு இடம் பெரிய கட்டடம் இருக்கு, நந்தனங்கிற நந்தம்பாக்கம். அங்க இந்தியாவில் உள்ள முதலாளியெல்லாம் கூப்பிடுறது, குறிப்பா வடநாட்டு முதலாளிகளை கூப்பிடுறது. அதுக்கும் வராம இருக்கிற வெளிநாட்டு முதலாளிகளை அழைப்பதற்காக அந்த நாடுகளுக்கே போய் அவர்களுக்கு அங்க விருந்து வச்சு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறது.
இந்த தூத்துக்குடி என்பது கிழக்கிந்திய கம்பெனி, வெள்ளக்காரன் கம்பெனியை எதிர்த்து போராடி இந்தியாவுக்கே வழிகாட்டிய மண், வஉசி வாழ்ந்த மண். ஒரு கோரல் மில் அந்த காலத்தில் அவன் வச்சான். தொழிற்சங்கத்தை வச்சு உரிமையை நிலைநாட்டினார் வஉசி. அவன் கப்பல் விட்டான், வஉசி நண்பர்களை சேர்த்து கொண்டு கப்பல் விட்டார். வெள்ளையனே வெளியேறு என்றார். வெள்ளையனை வெளியேற்றுவதற்கான போராட்டத்தை நடத்தி சிறையிலே செக்கிழுத்தார். அதாவது வெளிநாட்டு கம்பெனியை வெளியேற்றுவதற்கு நம்மவர்கள் போராடினார்கள். ஒரு எடுத்துக்காட்டு வஉசி சொல்றோம். அதுபோல் நிறைய இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க பல பேர் பல வகையில் உயிரை கொடுத்திருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள் இந்த கிழக்கிந்திய கம்பெனி என்ற வெள்ளக்காரன் கம்பெனியை விரட்டுறதுக்கு. அதனால் நமக்கு அழிவு இருக்கிறது, நம்ம மொழி அழிகிறது, நம்ம தன்மானம் அழிகிறது, பொருளாதாரம் அழிகிறது, தற்சார்பு வளர்ச்சி இல்லை என்று. இன்றைக்கு வெள்ளக்கார கிழக்கிந்திய கம்பெனி போல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கம்பெனிகளை அழைத்து வர வெளிநாடுகளுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் வரிசையாக போகிறார்கள். ஏன் தலைகீழா மாறுது? நீங்க இப்ப இந்த ஆகஸ்ட் 15 இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச நாள்னு கொண்டாடுறதுக்கு வெக்கம் இல்லை, காரி துப்பணும். அயல்நாட்டு கம்பெனியை வெளியேற்றுவதற்கு தானே போராட்டம், சுதந்திர போராட்டம். ஆகஸ்ட் 15 பெருமையாக கொண்டாடுற. ஆனால் தமிழ்நாட்டு முதல் மந்திரிகள், போன முதல் மந்திரி இந்த முதல் மந்திரியும் வெளிநாட்டு முதலாளிகளை அழைக்க போய் அந்த மாமா வேலை பார்த்துட்டு வர்றீங்களே, அப்ப எதுக்கு சுதந்திர தினத்தை கொண்டாடுற? அவனை வெளியேற்ற தானே போராடும் போல தியாகம். இந்த மண்ணில் நடத்தின போராட்டங்களாக இருக்கட்டும், கட்டபொம்மன் போராட்டமாக இருக்கட்டும், வேலு நாச்சியார் போராட்டமாக இருக்கட்டும், முதல் போராட்டமாக நடந்த புலித்தேவன் போராட்டமாக இருக்கட்டும், மருது சகோதரர்கள் போராட்டமாக இருக்கட்டும், வஉசி போராட்டமாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் போராடி இருக்கிறார்கள். அதுவும் இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டில் தென்னகத்தில் நெல்லை சீமை தான் மையமாக இருந்தது, வரலாற்றில் இடம்பெற்றது. அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வாழ்ந்த மண்ணில் அப்படிதான் இந்த 3 அழிவு ஆலை இருக்க, மீன் சுத்திகரிப்பு ஆலை 3, அதுல மலையாளி 2 பேர் ரெண்டுனாரு, இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல. இவங்களுக்கெல்லாம் நம்ம ஊர்ல இருக்க ஒருத்தர் பினாமியா இருக்கார், பினாமி இருக்கு, ஆனா பினாமியா இருக்காங்கன்னு சொல்றாங்க. எப்பவுமே அப்படித்தான் காட்டி கொடுக்குற ஆட்கள் இருந்துகிட்டு தான் இருப்பான் ஒரு எண்ணத்துல. ஆமா, காவி அந்த காலத்திலேருந்து விபீஷணன் காட்டி கொடுப்பான், எட்டப்பன் காட்டி கொடுப்பான் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த காலத்துல இருக்கிறார்கள், அவர்கள் பக்கம் நிற்பார்கள். இந்த போராட்டங்க நடத்தினாக்க இங்க என்ன வந்து நம்ம நாங்க என்ன அப்படியே பல்ல இழிச்சுக்கிட்டு வந்து ஜடாமுடியோடு வந்து ஆளை கப்பி சாப்பிட்றாளா மணியரசன்? அங்கேருந்து நேரத்திலேருந்து அவரை கேட்டுக்கிட்டு இவரை கேட்டுக்கிட்டு வர்றாரா வர்றாரா என்னப்பா வண்டி? எங்களை பார்த்து பார்க்கறதுக்கு எங்கேயாவது சமூக ரதிகளை பாரு, நாட்டில் குற்றம் குறையும். நாங்கள் பகிரங்கமாக சட்டப்படி செயல்படுறவங்க. எதா இருந்தாலும் பண்ணா நீ பண்ணி பண்ணா கைது பண்ணா போ, நாங்கள் ஜெயிலுக்கு போக தயாராக இருக்கோம். நான் இன்னும் பாளையங்கோட்டை மதுரை ஜெயிலும் பார்க்கல, பிரச்சனை இல்லை எங்களுக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பார்க்கறது பெரிய வேலை, ஜேம்ஸ் பாண்டு வேலை. ஆமாம், பொட்டலூரணிக்கு யார் வர்றாங்க என்ன எல்லாம் இது ரகசிய சதி கூட்டமா? இது வன்முறை கும்பலா? இது இதுக்கே இந்த மெனக்கெடு மெனக்கெடுற குற்றங்கள் தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமாக பெருகி போச்சு. அன்றாடம் நடக்குது திருட்டு, பிறட்டு, கற்பழிப்பு, ஐயோ கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கொலை. பத்திரிகை எடுத்து பாருங்க, நான் ஒரு வார பத்திரிகை எடுத்து பாருங்க, தினத்தந்தியவே இதை பத்தி.